கஞ்சா விற்கணும். இந்தியன் ரெஸ்டாரண்ட் போட்டு கிடக்கு. வாக்கிங் ஸ்ட்ரீட் இருக்கலாம் நாம இருக்குதாம். நான் நினைச்சு வந்தது வேற, இங்கே நடக்கிறது வேற. வணக்கம் யாழ்ப்பாணத்து சுதன். இப்போ எங்கே வந்திருக்கிறேன்னு சொன்னால் தாய்லாண்டில் பேங்காக்கில் இருந்து இப்போ நான் பட்டாயாவுக்கு வந்து நான் இல்லை பட்டாயாவில் இரவு நேர வாழ்க்கை எப்படி இருக்குமான்னு சொல்லி, அதாவது வாக்கிங் ஸ்ட்ரீட்னு சொல்கிற ஒரு ஸ்ட்ரீட் இருக்கா, அங்கே போனால் நல்லா வண்ணமயமாக இருக்குது, நல்லா இருக்குமான்னு சொல்லி சொன்னவன். அதான் பார்க்க போ போகிறேன். நீங்களும் இந்த காணொலியை முழுமையாக பாருங்க. இதில் குறிப்பிடுற ஒரு விடயம் என்னென்னு சொன்னால், அதாவது இந்த காணொலி வந்து எந்த விதமான ஒரு ப்ரொமோஷனோ எதுவுமே இல்லை. இது சாதாரணமாக ஒரு இரவு வாழ்க்கை தாய்லாந்தில் எப்படி இருக்குமான்னு சொல்லி தான் காட்ட தான் வந்திருக்கிறேன். அதாவது என்னை பொறுத்த வரைக்கும் வந்து ஒரு இடத்துல போனீங்கன்னா அந்த இடத்துல என்ன நடக்குதோ அதை வந்து நீங்கள் அனுபவிக்கணும்னு சொன்னால் அது கூட மனசை பொறுத்தது. அதாவது மனக்கட்டுப்பாடோட இருந்தால் இல்லை சீராக இருக்கும். அதாவது எங்கட கலாச்சாரம் பண்பாட்டோட ஒப்புடைக்க வந்து இங்கே கொஞ்சம் நடக்கிறது இந்த இப்போ நான் போக போகிற இடத்துல கொஞ்சம் சிக்கலாக தான் இருக்கும். அதில் வந்து அதாவது நீங்கள் பார்க்கணும் மட்டும் கட்டாயப்படுத்தி நான் இந்த வீடியோ போடலை. அதாவது இது வந்து எந்த அனுபவம் எப்படியோ அதை தான் உங்களுக்கு காட்டுறேன். அதுக்காக வேண்டி எந்த விதமான ஒரு விளம்பரமோ எதுவுமே இல்லை. விரும்புகிறாக்கள் நீங்கள் இந்த காணொலியை பார்க்கலாம், இல்லாதாக்கள் வந்து உங்களோட விருப்பம் சரியோ. மற்றது என்னென்னு சொன்னால் இந்த காணொலியை வந்து சிறுவர்கள், அதாவது வந்து பதினெட்டு வயதுக்கு குறைவான சிறுவர்கள், அதை தாண்டி பதினெட்டு வயதுக்கு கூடினாக்கள் பார்க்குறது அவன் விருப்பம். குறைஞ்சாக்கள் பார்க்காம இருக்கிறது என்னை பொறுத்த வரைக்கும் நல்ல. வாக்கிங் ஸ்ட்ரீட்டுன்னு சொல்கிற இடத்துக்கு போய் பார்க்க போகிறேன். பார்ப்போம் என்ன மாதிரி இருக்குமாண்டு. இந்த மோளுக்களால் இப்படி கடந்து போகணும். அதுக்குள்ள பேய் இருக்குதாம். இதில் பார்த்தீங்கன்னா இந்த மோளுக்குள்ளுக்கு ஒரு பேய், அதாவது வந்து ஹோஸ்ட் ஹாஸ்பிட்டல்னு சொல்லி ஒன்று செய்து வச்சிருக்கிறோம். பேய் வீடுன்னு சொல்லலாம். வித்தியாசமாக தான் இருக்குது. இங்கே பாருங்க, இது உள்ளுக்கு போனால் பேய் தான். வித்தியாசமாக இருக்குது. சத்தத்தை பாருங்க, இந்த பேய் மாதிரி உருவம் வச்சிருக்கணும். உண்மையான பேய் மாதிரியே செய்து வச்சிருக்கணும். ரெஜிமோமில் செய்த எலும்பு கூடுகள் வச்சிருக்கணும். டிரான்ஸ்ஃபார்மர்ஸ் இங்கே பாருங்க, உண்மையான பேய் மாதிரியே ஆக்கள் வலிக்கிட்டு இருக்கிறோம். இந்தா உண்மையாகவே வெறுட்டுறாங்க.
வித்தியாசமாக தான் இருக்குதா. இவரை பாருங்க, பார்க்க பேய் மாதிரி தான் கிடக்குது. இது என்ன இது வித்தியாசமான உருவங்கள் பாருங்க. இங்கே வெளியால இருந்து காட்டுன அந்த Flight உருவமும் இப்படி தான் இருக்கும் உள்ளுக்கு பார்க்க. மோல் இதார் இது ஒரு ஆள் இருக்கிறாரு பாருங்க, எம்ஜிஆரோ. அந்த கடையில் சாப்பிட்டுட்டு மோளுக்கு வழியால் வந்துட்டு இங்கே பாருங்க, எல்லா பக்கமும் இருந்து தண்ணி அடிச்சு கொண்டிருக்கிறோம். இதால் போகிறோன்றே தெரியல. போனால் நினைய வேண்டியதான். பேக்கில் இருக்குது, அதெல்லாம் சிக்கலாக கிடக்கு கடும். உண்மையில இப்படி ஒரு பரபரப்பான இடமா உண்மையாக சட்டப்படி இருக்குது. ஆனால் நிறைய சட்ட ரீதியான ஒரு அதாவது வந்து பதினெட்டு வயசு குறைஞ்ச ஆட்கள் பார்க்கக்கூடாத சம்பவங்களும் இங்கே இருக்குதாம். நாங்கள் அதில் பார்க்க மாட்டோம். ஆனால் போகிற வழியெல்லாம் எது இருக்கோ அதை அப்படியே காட்டி கொண்டு போகிறோம். நீங்கள் பார்க்குறாக்கள் பாருங்கோவன். பீச் இப்போ வரிச்சோடி போயிருக்குது. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த கடற்கரையில் வந்து என்னத்தை பார்க்கலாமண்டா, கப்பல்களில் பாட்டி எல்லாம் நடக்குது. லேசர் லைட் அடிக்கணும், நல்லா இருக்குது. அதில் என்ன நடக்குதுன்னு சொன்னால் போட் கிளப்னு சொல்லி, அதாவது ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம் எல்லாம் நடக்கும். அந்த பக்கம் பாருங்க, அந்த கட்டிடங்கள் லைட் இல்லாமல் இப்படி நல்லா வடிவாக இருக்குதுண்டு. இரவு வாழ்க்கைக்கு தயாராகினோம் இந்த மக்கள். ஏற்கனவே தயாராகி போட்டினோம். பட்டாயாண்டா இரவு தான். நல்லதும் இருக்குது, கெட்டதும் இருக்குது. அது உங்கள் மனதை பொறுத்தது. சரி, நாங்கள் இப்படியே நடந்து போய் பார்ப்போம் என்ன தண்ணியாக ஏற்றுறாங்க. ஏனென்னா நீங்கள் இந்த நடந்து போய்க்க பேக்கை முன்னுக்கு கொழுவினா நல்லா சரியோ, பாதுகாப்பு தான் சொல்கிறேன். சாரி, பீச் எல்லாம் தண்ணியாக ஏற்றினோம். கடுமாடு. ஆனால் இந்த பெண்கள்லாம் கூடுதல் ஆட்டி நடக்குது பாருங்க. ஆக்களுக்கு எங்கேருந்து விழுமான்னு தெரியாது. தண்ணி மழை மாதிரி வந்து ஒட்டும். இங்கே பாருங்க, இந்த பக்கம் எப்படி இருக்காண்டு. இது அப்போ வந்த பாதை தான். ஆனால் இரவில் எப்படி இருக்கான்னு சொல்லி பாருங்க. இப்போ நான் அப்படியே வாக்கிங் ஸ்ட்ரீட்டுக்கு போக போகிறேன். ஏதோ இல்லை நடக்குது, என்ன நடக்குதுன்னு தான் தெரியலை.
இந்த பீச்சில் வந்திருக்கிற ஆக்களை பாருங்க ஒன்று இரவில். ஏன் ரோட்டில் ரெண்டு கரையிலே மாக்கள் இருக்கணும். வாக்கிங் ஸ்ட்ரீட் இதுக்கெல்லாம் நாம இருக்குதாம், பார்ப்போம் எங்கே இருக்குதுண்டு. இதில் பாருங்க ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம் எல்லாம் சிறப்பாக இருக்குது. சரி, தண்ணி அடிக்கிறாங்க. எந்த பக்கத்தால் அடி நடக்குதுன்னு தெரியாது. ஏதாவது இருந்தால் எத்தி போடுவாங்க. இங்கே பாருங்க வாகனத்தை குளிப்பாட்டி வச்சுக்கிறாங்க. எல்லா பக்கத்துலேயும் அடி நடக்குது. பவுடரால் ஏற்றுறாங்களா? அது இல்லை. ப்ளீஸ் சாரி பாய். தனியால் ஏற்ற நான் வேணா ஏற்ற மாட்டேன். இதுக்கெல்லாம் அந்த வாக்கிங் ஸ்ட்ரீட் வேற போது போய் பார்ப்போம். இந்தியாக்காரன் அந்த மாதிரி இருக்கிறார். எனக்கு எத்த பார்த்தாவே எத்து படையில. இந்த அதுக்குள்ள வேற கிரௌண்டை பாருங்க, எவ்வளோ சனமாண்டு. நோ நோ பேக் பேக். எல்லாம் தண்ணி துவக்கோளோட வராங்க. எத்த வேணாமனா எத்த மாட்டேன். குளிக்கிறேன் பாருங்க ரோட்ல இருந்து. அங்கேருந்து இங்கே வந்தால் இங்கே என்ன நடக்குது? இங்கே பாருங்க சோழன் இல்லாமல் வச்சு குடிக்கிறோம். வாக்கிங் ஸ்ட்ரீட் இந்த இடமே இப்போ பரபரப்பாக இருக்கு. இது ஒரு ரெஸ்டாரண்ட்ஸ்.
ஓ எவ்வளோ பேர் ரெண்டு பேருக்கும் தண்ணி அடிக்கிறோம் இருந்து. எந்த பக்கத்துல துவக்கு வச்சிருக்கிற மாதிரி தெரியல. இதுக்குள்ள போனால் கட்டாயம் நனையத்தான் வேணும். ஆனால் நடந்து போகத்தான் வேணும். பார்ப்போம், கரையால போவோம். ஓடி போக வேண்டியதான். எந்த பக்கத்தால நினைக்கிற மாதிரி தெரியல, நினைச்சு கொண்டிருக்காங்க. இப்போ இடத்தை மாத்துவோம் மங்கால. போலீஸ்கிட்ட வாகனத்தை கூட பாருங்க, காரை என்ன செய்து வச்சிருக்காங்கன்னு. அவன் வாகனத்தை விட்டு எழும்பி போட்டாங்க. இந்த தெருவுக்கு நடக்கிறான்னு சொல்ற உயிரை பிடிச்சு கொண்டு நடக்க வேணும். இதா பாருங்க எப்படி இருக்குதாண்டு, கலகலப்பா இருக்குது. ரெஸ்டாரண்ட் இது என்ன பெரிய ரெஸ்டாரண்ட் பாருங்க. என்னதான் நடக்கிறான்னு தெரியல. இங்க பாருங்க, நான் நினைச்சு வந்தது வேற, இங்க நடக்கிறது வேற. என்னென்ன கர்மத்தை எல்லாம் பாக்குறனோ தெரியல.
கண்ட வாட்டு தான் ஆட்டி நடக்குதா? தண்ணி ஆனா அடிக்கிறாங்க. அவசரப்பட்டு இங்க வந்துடணும். எப்படியா இந்த இடத்த விட்டு ஓடிடணும். ஒரு மாதிரி இஞ்சால கரைக்கு வந்துட்டேன். இது ஒரு மியூசிக் கிளப் பாருங்க. இஞ்சால என்ன இஞ்சாலையும் கிளப் வரலாம். தண்ணி அடிக்கிறதுக்கு என்ன வேற இனம் போவோம். சின்ன துவக்கம் வச்சுக்கிறாங்க கைக்கு தெரியாமல். எந்த கடவுளை என்னென்ன குப்பைகள் நடக்குதோ இல்லை குப்பைகள் மிஞ்ச இருக்குது பாருங்க. படு என்னத்தை சொல்ல கதைக்கிறவங்களை கேட்கும் போது தெரியல. இந்த பாருங்க இந்த இடத்துல இருக்க சனத்தை. அங்காளி பக்கம் போவோம். இது என்ன போக போக அப்படியே போகுது பெரிய தேசமா. இதுல என்ன குளிக்க பாக்குறாங்க பாருங்க. இப்ப எதால போறோன்னு தெரியல. அட்டிய பாருங்க தண்ணி ஆட்டி ஏதோ கிளப் போல எல்லா கர்மமும் இங்க இருக்குது.
பாஸ்போர்ட் பாஸ்போர்ட் அப்பம் குளிக்க வா. அதான் கஞ்சா கடை போல. கொஞ்சம் கொஞ்சமா நினைக்கிறாங்க. எந்த பெரிய ஸ்ட்ரீட் தெரு இது, முழுக்கால நடந்து போற இடம் தான். இந்த நண்டு படம் போட்டு பெரிய நண்டு ரெஸ்டாரண்ட் போல. இப்ப இதால போறோம்னு தெரியல. இப்ப அப்படியே போவோம். இதுல வேங்க நாய்க்குட்டியை வச்சிருக்கிறோம். தண்ணி அடிச்சு கொண்டே இருக்கிறோம். எந்த பக்கத்தால போறோம்னு தெரியல. இது என்ன கிளப்? அங்கால போனா நினைய வேண்டாம், அப்படியே போகுது பாருங்க. இப்ப இஞ்சாலி பக்கத்தால போவோம். இப்ப இஞ்சாலி பக்கம் போய் அந்த இடத்த விட்டு இஞ்சால வந்துட்டேன்.
பெரிய கிளப் தான் பாருங்க. பஞ்சாப்காரர் இருக்கார், அவர்கிட்ட ரெஸ்டாரண்ட் கிளப் தான் போல. கஞ்சா விற்கணும், இந்தியன் ரெஸ்டாரண்ட் போட்டு கிடக்கு. நல்லா தான் நடக்குது, என்னவோ தெரியா. இங்கே அங்கால குஜராத் ரெஸ்டாரண்ட். தாய்லாந்தை பொறுத்தவரையில் வந்து தாய்லாந்தில் நல்ல விஷயமும் இருக்குது, கெட்ட விஷயமும் இருக்குது. அது உங்களோட மனசை பொறுத்தது. இப்போ நீங்கள் நேரடியாக சும்மா சாதாரணமாக அப்படி வந்து பார்க்குறது வந்து அவரவற்ற விருப்பம். ஆனால் அதை அனுபவிக்கிறன்றது வந்து அவை மனதை பொறுத்தது. இப்போ நான் வந்து சாதாரணமாக பார்த்துருக்கேன், அதுதான் உங்களுக்கு காட்டியிருக்கேன். இப்படித்தான் தாய்லாண்டில் இந்த பட்டாயாவில் ஒரு இரவு நேரம் இப்படி இருக்குமான்னு சொல்லி கெட்டதும் இருக்குது, பார்த்துருப்பீங்க எவ்வளோ கெட்டது இருந்தான்னு சொல்லி. அதான் தயவு செய்து இந்த காணொலியை வந்து சிறுவர்களோட பார்க்குறாக்கள் பார்க்கக்கூடாதுன்னு நான் அவையில் வற்புறுத்த மாதிரி நான் அவையன்ற விருப்பம் பார்க்காம இருக்கிறது நல்லம் சரியோ. அதோட வந்து பதினெட்டு வயசுக்கு மேற்பட்டாங்க பாருங்க இதை. உண்மையில் இந்த நகரம் வந்து சுற்றுலாக்காக வேண்டி இவ்வளவு ஒரு நல்லதையும் கெட்டதையும் கொண்டு வந்திருக்கணும். அது அவை வேண்ட நாட்டின் சட்டத்தின்படி அவைகளுக்கு சரி, எங்களுக்கு அது தெரியலை. எங்களோட கலாச்சாரம் எங்களோட பண்பாடு அதுகளுக்கு வந்து இதுகளெல்லாம் சரி வராது. ஆனாலும் அவை வேண்ட விருப்பம், அது எனக்கு தெரியலை. இப்பத்திய நாட்களில் வந்து நல்லதும் சொல்ல போகக்கூடாது, கெட்டதும் சொல்ல போகக்கூடாது. நல்லது சொல்ல போனாலும் கெட்டதாக தான் முடியும். இப்போ நான் வந்து சாதாரண அப்படி ஒரு அனுபவத்தை எடுக்கிறேன், அப்படி இருக்குமான்னு சொல்லி கண்டதும் கற்று பண்டிதன் ஆவான். அதான் எல்லாத்தையும் வந்து தெரிஞ்சு வச்சிருக்கணும் அப்படி என்ன இருக்காண்டு. இங்கே பாருங்கோ, இது முழுக்க முழுக்க கஞ்சா கடை. இது Indian food, Indian restaurant, Ben அக்வார் Arabic restaurant, மோஷலா இதுவும் அரபிக் ரெஸ்டாரண்ட். இது என்ன இது அபுன் சவா ரெஸ்டாரண்ட், மசாஜ் கிளப். என்ன நடக்குதுன்னு தெரியல. இந்த கடவுளே, சின்ன குழந்தைகள் பாருங்க மசாஜுக்கு கூப்பிடுவார். இந்தா பாருங்க, அந்த மெயின் ரோடுன்றதுல வந்து இதுகளுக்கு பஸ் போக எல்லாமே அனுமதிச்சு விடுவீங்கன்னா, ஆனால் அங்கால அனுமதி இல்லை. அது வந்து வாக்கிங் ஸ்ட்ரீட்னு சொல்லி. ஆனாலும் இந்த ரோட்டை பாருங்க, பரபரப்பாக தான் இருக்குது. முடிய போய் பார்ப்போம் இந்த கரையால் என்ன மாதிரியாண்டு.